ஈரானை எப்படி தாக்கலாம்? கிம்ஜாங் உன் எடுத்த முக்கிய முடிவு. இஸ்ரேலுக்கு எதிராக களமிறங்கிய வடகொரியா. இஸ்ரேலும் ஈரானும் கடுமையான மோதி வருகின்றனர். இந்நிலையில்தான் அதிபர் கிம்ஜாங் உன் ஆளும் வடகொரியா இஸ்ரேலை கடுமையாக கண்டித்துள்ளது. ஈரான் மீதான தாக்குதல் இஸ்ரேல் அரசால் ஆதரிக்கப்படும் பயங்கரவாதம். அமெரிக்கா, ஐரோப்பியா சக்திகளுடன் போர் தீப்பிழம்பை இஸ்ரேல் தூண்டுகிறது என்று காட்டமாக விமர்சனமும் செய்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே கடும் மோதல் நடந்து வருகிறது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்கி வருகின்றன. இரு நாடுகளுக்கும் இடையே நீண்ட காலமாக பிரச்சனை இருந்தது. இந்த பிரச்சனை தற்போது போராக வெடித்துள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதில் தீவிரம் காட்டியும் வருகிறது. ஈரான் அணு ஆயுதம் தயாரித்தால் அது இஸ்ரேல் பெரிய பிரச்சனையாக மாறும். ஏனென்றால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இஸ்ரேலிடம் மட்டும்தான் அணு ஆயுதம் உள்ளது. இதனால் ஈரான் கைக்கு அணு ஆயுதம் செல்வது அந்த பிராந்தியத்தில் இஸ்ரேலின் செல்வாக்கை குறைக்கும். இதனால் அமெரிக்காவுடன் சேர்ந்து இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பை கடுமையாக எதிர்த்து வருகிறது. இதற்கிடையேதான் கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் திடீரென்று ஈரானை தாக்கியது. ஈரானின் இராணுவ தளம் மற்றும் அணுகுண்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் யுரேனியத்தை செறிவூட்டு மையங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்கியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் மீது ஈரான் ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியது. இன்று ஏழாவது நாளாக மோதல் நடந்து வருகிறது. இந்த மோதலில் தற்பொழுது வரை ஈரானில் அறுநூத்தி ஐம்பதற்கும் அதிகமானவர்கள் பலியாகியுள்ளனர். ஆயிரத்திற்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலை எடுத்துக்கொண்டால் அங்கு இருபத்தி எட்டு பேர் பலியாகியுள்ளனர். இருபதற்கும் மேற்பட்டவர்களை காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலை ஒப்பிடும்பொழுது ஈரானுக்கு தான் சேதம் அதிகம் என்று முதற்கட்ட தகவல்களும் தெரிவிக்க உள்ளன. இந்நிலையில்தான் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை வடகொரியா கண்டித்துள்ளது. இது தொடர்பாக வடகொரியாவின் வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளதாவது: இஸ்ரேல் ஈரான் மோதல் கவலை அளிக்கிறது என்றும், பொதுமக்களை கொல்வது மனிதகுலத்திற்கு எதிரானது, அது மன்னிக்க முடியாத குற்றம் என்றும், அமெரிக்கா ஐரோப்பியா சக்திகளுடன் சேர்ந்து போர் தீப்பிழம்பை தூண்டும் வகையில் இஸ்ரேல் செயல்பட்டு வருகிறது. ஈரான் மீதான இஸ்ரேலின் நடவடிக்கை என்பது அந்த நாட்டு அரசால் ஆதரிக்கப்படும் பயங்கரவாதம். இது மத்திய கிழக்கில் முழு அளவிலான போர் அபாயத்தை அதிகரிக்கும் என்றும் கண்டித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.